தமிழகத்தை குறிவைக்கும் சங்பரிவார காவி தீவிரவாதம். பழம் பெருமை வாய்ந்த நாடு நமது இந்திய திருநாடு. சமயம், மொழி, கலாச்சாரம், பழக்க வழக்கம் என பல்வேறு விஷயங்களில் நாம் வேறுபட்டு இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்ற உணர்வோடு ஒன்றுபட்டு ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை நமது தாரக மந்திரம். இதுதான் நமது தேசத்தின் பலம். இப்படி சிறப்புக்குரிய நமது தேசத்தில் RSS, BJP, VHP, Hindu முன்னணி, ABVP போன்ற சங் பரிவார தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த குண்டர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் மக்களிடத்தில் வேற்றுமையை ஏற்படுத்தி அதில் அரசியல் ஆதாயம் அடைந்து வருகின்றனர். இது சங் பரிவார பாசிஸ்டுகளுக்கு கைவந்த கலை. ஒற்றுமையில் வேற்றுமையை ஏற்படுத்துவது இவர்களின் தாரக மந்திரம். இவர்கள் செய்த தேச விரோத, மக்கள் விரோத தீவிரவாத செயல்களை பட்டியலிட்டோம் என்றால் ஏடு தாங்காது. நமது தேசத்தந்தை காந்தியடிகளை கையில் இஸ்மாயில் என பச்சை குத்தி கொண்டு சுட்டுக் கொன்ற கோட்சே கூட்டம்தான் இவர்கள். தேசத்தை அடிமைப்படுத்திய ஆங்கிலேய ஏகாதிபத்திய சக்திகளுக்கு அடிமை சேவகம் செய்த சாவர்கரின் பரம்பரையினர் இவர்கள்.
இந்த RSSக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த நாட்டு விடுதலைக்காக போராடாத ஒரு இயக்கம் என்றால் அது RSS.
Babri பள்ளி இடிப்பு, குஜராத் இனப்படுகொலை, ரத யாத்திரை என்ற பெயரில் இரத்த யாத்திரை, மாட்டுக்கறி சாப்பிட்டதற்காக மனிதனை கொல்வது போன்ற தேச விரோத செயல்களால் தேசத்திற்கே தலைக்குனிவை ஏற்படுத்தி வருபவர்கள் இவர்கள். மக்களை பிளவுபடுத்து கலவரம் செய், தேசத்தை துண்டாடு, இதுதான் இவர்களின் கொள்கை முழக்கம்.
இந்து இஸ்லாமிய மோதல் பிரச்சனைகள் இல்லாத இந்த சூழலை உருவாக்க வேண்டும் என்கின்ற சில அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளோடு இந்த மாதிரியான ஒரு தவறுதலான ஒரு செய்தி பரப்பப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய தமிழ் உறவுகளை, இப்படிப்பட்ட செய்திகளை நாம் முழுமையாக நம்பக்கூடாது.
முஸ்லிம் என்ற காரணத்திற்காக வயிற்றில் இருக்கும் சிசுவை எரித்து ஆனந்த கூத்தடித்த காட்டுமிராண்டிகள் தான் இவர்கள். மத நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை, சமூக ஒற்றுமை, மனிதாபிமானம் போன்ற விழுமியங்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள். குண்டு வைத்து மக்களை கொல்வதற்காக அபினவ் பாரத் என்ற அமைப்பை நடத்தி வருபவர்கள் இவர்கள்.
Kalsangra were all RSS district pracharaks in Madhya Pradesh. According to MHA, Lokesh Sharma, the alleged bomb planter in Samjhauta Express, was a district RSS.
லட்சக்கணக்கான இந்துக்கள் கலந்து கொள்ளும் பொதுவான கோவில் திருவிழாக்கள் தமிழகத்தில் அமைதியாக நடக்கும்போது சில நூறு நபர்கள் மட்டும் பங்கு பெறும் இந்து முன்னணியின் விநாயகர் ஊர்வலத்தில் மட்டும் ஏன் இந்த பதட்டம்?
போலீஸ் பாதுகாப்பு வேண்டும், பிரபலமடைய வேண்டும் என்பதற்காக தன் வீட்டில் தானே பெட்ரோல் குண்டெறியும் bjp நிர்வாகிகள். தென்காசி rss அலுவலகத்தில் தாங்களே குண்டுகளை வைத்துவிட்டு முஸ்லிம்கள் மீது பழி போடுவதற்காக நாடகமாடிய இந்து முன்னணி தீவிரவாதிகள்.
மக்கள் மத்தியில் குழப்பத்தையும் கலவரத்தையும் தூண்டும் நோக்கத்துடன் அவர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தேர்தல் வரும் பின்னே கலவரம் செய்வோம் முன்னே, இதுதான் சங் பரிவார தீவிரவாதத்தின் அரசியல் ஆதாய கோட்பாடு. இந்த அடிப்படையில்தான் எதிர்வரும் தமிழக சட்டசபை தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அமைதி பூங்காவாக ஒற்றுமையாக வாழ்ந்து வரும் தமிழகத்தில் சமூக ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதத்தில் முஸ்லிம்கள் மீது வெறுப்பை உமிழும் அவதூறு வீடியோக்களை சங் பரிவார bjp குண்டர்கள் பரப்பி வருகின்றனர்.
தமிழகத்தில் முசாஃபர் நகரில் நடைபெற்ற வன்முறை வெறியாட்டத்தை போல இங்கேயும் ஒரு வன்முறை வெறியாட்டத்தை நடத்துவதற்கு இவர்கள் திட்டமிடுகிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. அதற்காக இங்கே நடக்காதவற்றையெல்லாம் நடந்ததாக கற்பனை செய்து கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுகின்றனர்.
இவர்கள் இந்துக்களுக்கு சேவை செய்யும் நல்லவர்கள் போலவும் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் தீவிரவாத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது போலவும் கற்பனையான விதத்தில் சித்தரிக்கின்றனர். இது காந்தியின் கனவு தேசமா, கோட்சேயின் பாசிச தேசமா? உண்மை நிலை என்ன? இவர்களின் உண்மை முகம் என்ன? ஏன் இந்த அவதூறு பிரச்சாரம்? எதற்காக இதை செய்கிறார்கள்? தமிழகத்தில் இதன் பின்னணி என்ன? அலசுகிறது இந்த ஆவணப்படம்.